வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன் விளம்பர தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று நான்காம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையில் வழமை போலவே நாங்கள் பார்க்கக்கூடிய பல செய்திகளை இன்றைய தினமும் பார்க்க முடிகிறது. குறிப்பாக முதல் ஒரு பத்து விடயத்தை நாங்கள் எடுத்துக்கொள்வோமாக இருந்தால், இப்பொழுது பிரதமர் இலங்கைக்கு வர இருக்கிறார். அது தொடர்பான செய்திகள் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு தலைப்பு செய்திகளாக பல இடங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பல பத்திரிகைகள் அவற்றை தலைப்பு செய்தியாக்கி இருக்கிறது. உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பான செய்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வழக்குகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. தற்காலிகமாக நீதிமன்றத்தினுடைய செயற்பாடுகள் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அவை சார்ந்தும் இன்றைய செய்திகளில் பார்க்க முடியும். மேலும் அமெரிக்கா இலங்கை மீது விதித்திருக்கக்கூடிய வரிகள் தொடர்பாகவும் செய்திகளில் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் இலங்கைக்கு மாத்திரமல்ல, பல்வேறு நாடுகளுக்கு அமெரிக்கா தன்னுடைய வரி கொள்கையை அறிவித்து தன்னுடைய எத்தனை வீதம் வரிகள் விதிக்கிறோம் என்பது வரைக்கும் இப்பொழுது அறிவித்திருக்கிறது. இலங்கையை பொறுத்தவரையிலே நாற்பத்தி நான்கு வீத வரி என்கின்ற விடயமானது இலங்கைக்கு மிக பெரும் ஒரு சவாலாக இருக்க போகின்ற விடயமாக நாங்கள் இன்றைய தினம் பார்க்க போகிறோம். செய்திகளில் அது தொடர்பாக விரிவாக பார்க்க போகிறோம். மோடியினுடைய வருகை வருகை தொடர்பாக பார்க்க போகின்றோம். அதாவது இன்று மாலை மோடி வர இருக்கிறார், யாரோடு சந்திப்புகளை மேற்கொள்ள இருக்கிறார், இலங்கை இந்தியாவுக்கு இடையிலே என்ன ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட போகிறது, அவை வெளிப்படுத்தப்படுகின்றனவா இல்லை மறைக்கப்படுகின்றனவா, பல விடயங்கள் பற்றி பேச போகிறோம். அதே நேரத்தில் தினக்குரல் பத்திரிகையில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பும் இந்த வரி விதிப்பு தொடர்பாகவே இருக்கிறது. அதாவது அமெரிக்கா வரி விதித்திருக்கக்கூடிய விடயத்தை எதிர்த்து நிற்பதை விடுத்து அமெரிக்காவோடு பேசும்படி தினக்குரல் பத்திரிகையிலே எதிர்கட்சி தலைவர் சொல்லியிருக்கக்கூடிய விடயம் சொல்லப்பட்டு செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு பல முக்கிய செய்திகள் இடம்பெற்றிருக்கின்றன. அதே நேரத்திலே நேற்றைய தினம் நீதி அமைச்சர் யாழ் வந்திருக்கிறார். வந்திருக்கக்கூடிய நீதி அமைச்சர் காணி சம்பந்தமாக பேசியிருக்கிறார். அவர் பேசுவதற்கு அவர் யார் யாரோடு சேர்ந்து அந்த உரிமையாளர்களோடு பேசினார், அங்கே பேசப்பட்ட விடயங்கள் என்ன, அங்கே சந்தில் சிந்து பாடுவது என்பது சொல்லப்படுவது போல என்று சொல்லப்படுகிறது. தமிழிலே பல விடயங்கள் பேசுவார்கள். அதிலே இவ்வாறான ஒரு சொற்பிரயோகம் அல்லது வார்த்தை பயன்படுத்துவார்கள். அது சார்ந்து இன்றைய தினம் பார்க்க இருக்கிறோம். காணி விடுவிப்புக்காக அல்லது தங்களுடைய சொந்த காணியை தரும்படியான ஒரு பேச்சுவார்த்தை மக்கள் அங்கே மேற்கொண்டிருக்கிறார்கள். திஸ்ஸ விகாரை சார்ந்து அந்த பேச்சுவார்த்தை இடம்பெற்றிருக்கிறது. அங்கே மக்களுக்கான காணி விடுவிக்கப்பட வேண்டும் என்கின்ற குரலோடு சேர்த்து விகாரைக்கு காணி வழங்க வேண்டும் அல்லது சிங்கள மக்களுக்கு காணி வழங்க வேண்டும் என்கின்ற குரலும் ஒலித்திருக்கிறது. இவை சார்ந்து விரிவாக பார்க்க இருக்கிறோம். மேலும் பல செய்திகள் இடம்பெற்றிருக்கின்றன.
முதலிலே உதயன் பத்திரிகை. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பிலே நிராகரித்த மனுக்கள் மீதான வழக்கு இன்று தள்ளுபடி என சொல்லப்பட்டிருக்கிறது. உள்ளூர் அது கேள்விக்குறியோடு கூடிய செய்திதான். அதாவது உள்ளூராட்சி தேர்தலுக்காக சமர்ப்பிக்கப்பட்டு நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் தொடர்பிலே மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலே தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகள் அனைத்தும் தள்ளுபடி செய்யப்படவே சாத்தியங்கள் உள்ளன என சட்ட வல்லுநர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இந்த நிலையில் முன்பக்க செய்திகளில் குறிப்பிடப்பட்டிருப்பது புலமை பரிசில் ஆகஸ்ட் பத்தில் என சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த புலமை பரிசில் பரீட்சை நடத்தப்படுமா நிறுத்தப்படுமா என பல விடயங்கள் பேசப்பட்டிருந்தன. இப்போது இருக்கக்கூடிய அரசு அதனை முற்றாக எதிர்த்திருந்தது. புலமை பரிசில் பெறுபேறு தள்ளி போடப்பட்டிருந்த விடயங்களை நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் இப்பொழுது புலமை பரிசில் பரீட்சை பத்தில் என்கின்ற ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இலங்கை மீது நாற்பத்தி நான்கு வீத வரி அமெரிக்கா அறிவித்திருக்கிறது. அமெரிக்கா பல விடயங்களை பேசியிருக்கிறது. இலங்கை தமக்கு விதித்திருக்கக்கூடிய வரியை விட இது குறைவென சொல்லியிருக்கிறது. பூகம்பத்தால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மியன்மார் மற்றும் தாய்லாந்து ஆகிய நாடுகள், குறிப்பாக மியன்மார் அதிலே கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு கூட வரி விதிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இது சார்ந்து விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவின் வரி தொடர்பாக ஆராய்வதற்கு தனியான குழு ஒன்று அமைப்பது தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிற விடயங்களும் இன்றைய பத்திரிகைகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. ஆராய்வதற்கு தனி குழு என சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஒரு பிரச்சனை நடக்கின்ற போது உடனடியாக தனி குழு அமைத்து அதனை நாங்கள் ஆராய்வோம் என சொல்லப்படுகின்ற விடயம் அனைத்து நாடுகளிலும், குறிப்பாக அதிகளவாக இந்த தெற்காசிய நாடுகளிலே இது சற்று பிரபலமான விடயமாக இருக்கிறது. தீர்வு தருவதற்காக வந்து தெறித்தோடிய அமைச்சர் என குறிப்பிடப்பட்ட ஒரு செய்தியும் பார்க்கப்படுகிறது. அதாவது தையிட்டி திஸ்ஸவிகாரை தொடர்பில் ஏற்பட்டிருக்கின்ற முரண்பாடுகளுக்கு தீர்வை தருவதாக கூறி நேற்று ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்விலே கலந்து கொண்ட நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார வெறும் பத்து நிமிடங்கள் வரையே அங்கே இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஊடகவியலாளர்களையும் அவர் சற்று வெறுப்பேற்றியதாக நேற்றைய தினம் ஊடகங்கள் சமூக ஊடகங்களிலே பார்க்க முடிந்திருந்தது. முன்கதவிலே ஊடகவியலாளர்கள் காத்திருக்க பின்கதவால் சென்றார் என சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த செய்திகளை பார்த்த உடனடியாக நாங்கள் ஒரு முடிவை எடுத்த எடுத்துவிட முடியாது. காரணம், உங்களுடைய பல ஊடகங்களும் பல விதமாக செய்திகளை பகிர்வதை பார்க்க முடியும். குறிப்பாக நாங்கள் ஏனைய பத்திரிகைகளிலும் இந்த தலைப்பு தொடர்பாக நாங்கள் ஆராய்ந்து விட முடியும். ஒரு செய்திக்கு ஒவ்வொரு பத்திரிகையும் எவ்வாறு தலைப்பு கொடுக்கிறார்கள் என்கின்ற விடயங்களையும் ஆராய வேண்டியதாக இருக்கிறது. தையிட்டி திசவிகாரை விவகாரம் அரசின் நடவடிக்கையை ஏமாற்றம்தான் தந்திருக்கிறது என்று காணிகளை இழந்தோர் தங்களுடைய காட்டமான ஒரு மன வருத்தத்தை தெரிவித்திருக்கிறார்கள். தையிட்டி திசவிகாரை பிரச்சினைக்கு தீர்வை தருவதாக கூறி அரசாங்கத்தாலும் தேசிய ஒருமைப்பாடு மற்றும் நல்லிணக்கத்துக்கான சபையாலும் ஏற்பாடு செய்யப்பட்ட கலந்துரையாடல் ஏமாற்றத்திலேயே முடிந்ததாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதே நேரத்திலே தீர்வு தர வந்தோர் காணி கேட்ட கதை குழப்பி அடித்தது பௌத்த அமைப்பு என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது.
தையிட்டி திஸ்ஸ விகாரி விவகாரத்திலே பாதிக்கப்பட்ட மக்களின் காணிகளுக்கு தீர்வு காண்பதாக இடம்பெற்ற கலந்துரையாடலிலே சிங்கள மக்களுக்கு காணி கேட்ட சம்பவமும் இடம்பெற்றிருக்கிறது. இதே நேரத்திலே திஸ்ஸ விகாரி விவகாரம் தொடர்புடைய திணைக்களங்களுக்கு அழைப்பு அழைப்பு இல்லாமலே இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றிருக்கிறது. மாவட்ட செயலர் கூட அதில் அழைக்கப்படவில்லை என்கின்ற விடயங்களும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. நீதி அமைச்சால் நேற்று பெறப்பட்ட ஆவணங்கள் தொடர்பான செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. திஸ்ஸ விகாரி அமைக்கப்பட்டுள்ள காணிகளின் உரிமையாளர்களிடமிருந்து நீதி அமைச்சால் நேற்று ஆவணங்கள் பெறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையுடனான உறவை வலுப்படுத்துவதற்கு ஆர்வம் பிரதமர் மோடி தெரிவித்திருக்கிற விடயங்கள் பார்க்க முடிகிறது. அவை சார்ந்து நாளைய பத்திரிகைகளிலே மேலும் விரிவாக பார்த்துவிட முடியும். இன்றைய சந்திப்புகள் யாரோடு இடம்பெறுகிறது? நாளைய சந்திப்புகள் தமிழ் தேசிய கட்சிகளோடு இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது நடைபெறுமா இல்லையா என்கிற பல விடயங்களை நாங்கள் இனி வரும் நாட்களிலே பார்க்க இருக்கிறோம். பதிமூன்றை தருவதற்காக வரவில்லை மோடி, அமைச்சர் சந்திரசேகரன் தெரிவித்திருக்கிறார். அவர் அரச சார்பானவர் அல்லது அரசிலே ஒரு அமைச்சு பதவியில் இருக்கக்கூடியவர். பொதுவாக தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் தொடர்பாகவே ஆரம்பங்களிலே பேசியிருந்தார். இப்பொழுது அரசு சார்ந்தே பேச வேண்டியதாக அவருடைய குரல் எழுந்திருக்கிறதா அல்லது அவ்வாறு காட்டப்படுகிறதா என்பதும் காலப்போக்கிலே அவர் செய்து கொள்ளக்கூடிய விடயங்கள் தொடர்பிலேயே நாங்கள் முடிவெடுக்கக்கூடியதாக இருக்கும். வவுனியாவிலே கஞ்சா மீட்கப்பட்டிருக்கிறது. அது குறித்து மூவர் கைதாகி இருக்கிறார்கள். அதே நேரத்திலே முச்சந்தி முரளி தன்னுடைய கருத்தையும் பதிவு செய்திருக்கிறார். பனியால விழுந்த இலங்கையை ட்ரம்பும் ஏறி மிதிக்கிறார் கண்டியலோ என அவர் பதிவு செய்திருக்கக்கூடிய விடயங்களும் பார்க்க முடிகிறது. மேலும் முன்பக்க செய்திகள், குறிப்பாக உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளில் இருக்கின்ற விடயங்களை பார்த்திருக்கின்றோம். வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது பொய்த்து போன எதிர்பார்ப்பு, எமது பிரச்சனைகளுக்கு தீர்வு எட்டப்படவில்லை, நீதியமைச்சருடனான கலந்துரையாடல் தொடர்பிலே தையிட்டி காணி உரிமையாளர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்தை அங்கே முக்கிய கருத்தாக பார்க்கப்படுகிறது. நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவுடன் கலந்துரையாடலிலே தையிட்டியில் எமது காணி தொடர்பான பிரச்சனைக்கு தீர்வு எட்டப்படவில்லை என தையிட்டி காணி உரிமையாளர்கள் கவலை வெளியிட்டிருக்கிறார்கள். முன்பக்க செய்திகளில் இலங்கை பொருட்களுக்கு நாற்பத்தி நான்கு சதவீத வரி, அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பின் புதிய வரி விதிப்பால் அதிர்ந்து போன அனுர அரசாங்கம் என்கின்ற தலைப்பாக அந்த தலைப்பு இடம்பெற்றிருக்கிறது. இலங்கை பொருட்களுக்கு நாற்பத்தி நான்கு சதவீத வரி விதிக்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தீர்மானித்திருக்கிறார். அமெரிக்க ஜனாதிபதி புதிய வரி விதிப்பால் அனுர அரசாங்கம் அதிர்ந்து போயுள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் பாரத பிரதமர் மோடி இன்று இலங்கை விஜயம் என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் தொடர்பிலே நீதிமன்ற தீர்ப்பு இன்று என்கின்ற செய்திகளும் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே காலியில் துப்பாக்கிச் சூடு, கணவன் பலி, மனைவி படுகாயம் என்கின்ற எனும் ஒரு செய்தியும் பார்க்க முடிகிறது. காலியிலே தம்பதியினர் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டிலே கணவன் உயிரிழந்ததோடு மனைவி படுகாயமடைந்திருக்கிறார். இலங்கையில் இப்பொழுது துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் அவதானிக்கின்ற விடயங்கள். முன்னதாக தமிழர் பிரதேசங்களிலேயே இவ்வாறான செய்திகளை நாங்கள் அதிகளவாக பார்ப்போம். இப்பொழுது அது அடங்கி இருக்கிறது. அதிலே பல நன்மைகளை கருதக்கூடியதாக இருந்தாலும் தெற்கிலும் இப்பொழுது இவ்வாறான செய்திகள், இவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெறுகிறது.
பதினைந்து கிலோ கஞ்சாவுடன் வவுனியாவில் மூவர் கைது என்கின்ற செய்தி பார்க்கப்படுகிறது. யாழிலே ஊடகங்களை தவிர்க்க பின் கதவால் நழுவிய நீதி அமைச்சர் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அராலி கிழக்கிலே கருணாக பாம்பு தீண்டியதிலே குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். அந்த ஒரு துயர செய்தியையும் பார்க்க முடிகிறது. கச்சை தீவு பிரச்சனையை வைத்து தமிழகத்திலே வாக்கு வேட்டை கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவித்திருக்கிறார். முதிர்ச்சியுடன் பேச்சுவார்த்தையை முன்னெடுத்து செல்லுங்கள், அமெரிக்க வரி விதிப்பு தொடர்பிலே அரசுக்கு சஜித் ஆலோசனை என்கின்ற செய்திகளும் முக்கியம் வாய்ந்த செய்திகளாக இன்றைய தினம் தரப்பட்டிருக்கின்றன. மேலும் ஈழநாடு பத்திரிகையின் முக்கிய செய்திகளிலே இன்று மாலை கொழும்பு வருகிறார் இந்திய பிரதமர், அவருடன் உயர்மட்ட குழுவும் வருகிறது என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்கவின் அழைப்பிலே இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இன்று மாலை இலங்கை வருகிறார் என்கின்ற செய்தி தலைப்பு செய்தியாக்கப்பட்டிருக்கிறது ஈழநாடு பத்திரிகையில். மேலும் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் முதலாவதாக பதவியேற்ற பின்னர், குறிப்பாக ஜனாதிபதியாக அவர் முதலாவதாக பதவியேற்று முதலாவதாக பயணித்த வெளிநாட்டு பயணமும் இந்தியாவை, அந்த இந்தியா பயணத்திலே பல அன்பளிப்புகள் அவருக்கு வழங்கப்பட்டிருந்தன. அவை சார்ந்தும் பல விடயங்கள் பேசப்படுகிறது. இன்றைய தினம் வர இருக்கக்கூடிய பிரதமர் மோடிக்கு எவ்வாறான அன்பளிப்பு பொருட்களை இலங்கை வழங்கப் போகிறது, அவை எவ்வாறான கையொப்பங்களை இலங்கை பெறப்போகிறது, எவ்வாறான ஒப்ப ஒப்பந்தங்களிலே அவர்கள் கைச்சாத்திடப் போகிறார்கள் என்கிற விடயங்களும் உன்னிப்பாக அவதானிக்கப்படக்கூடிய விடயங்கள். காரணம், இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் நேரத்திலே இந்த வருகையும் இந்த வருகையிலே நடைபெறக்கூடிய விடயங்களும் உன்னிப்பாக அவதானிக்கப்படக்கூடிய விடயங்கள். அமெரிக்க வரி குறித்து பேச்சு நடத்தப்படும் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஈழத்தமிழருக்கான இனமத அடையாளத்தை உறுதி செய்ய ஸ்ரீதரன் எம்பி கோரிக்கை வைத்திருக்கிறார். குறிப்பாக கடவுச்சீட்டுக்கு புகைப்படங்கள் எடுக்கின்ற போது நெத்தியிலே பொட்டு அணியக்கூடாது என்கின்ற ஒரு விடயம் பேசப்படுகிறது. இது தமிழ் மக்களினுடைய உரிமைகளை மீறுகின்ற செயல் என திரு ஸ்ரீதரன் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களையும் பார்க்க முடிகிறது. இந்திய ஒப்பந்தங்கள் குறித்து அமைச்சரவைக்கு தெரியாது என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. சமஷ்டி முறை அதிகார பகிர்வை ஏற்படுத்த ஒத்துழைப்பை வழங்குமாறு இந்திய பிரதமரிடம் கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. கச்சத்தீவு பிரச்சனையை வைத்து தமிழகத்திலே வாக்கு அரசியல் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம். ராஜதந்திர ஒப்பந்தங்கள் மீறாமல் இந்தியாவுடன் உடன்பாட்டுக்கு ஆதரவு ஐக்கிய தேசிய கட்சி யாழில் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. ஐக்கிய தேசிய கட்சி இலங்கையிலேயே இல்லாத நிலை, அதாவது இலங்கையிலே மக்கள் அவர்களுக்கு வாக்குகள் வழங்கவில்லை. இரண்டு தேர்தல்கள் இடம்பெற்றிருந்தன. அதிலே ஒரே ஒரு தேசிய பட்டியல் ஆசனமே கிடைத்திருந்தது. அதை வைத்துக் கொண்டு சாதித்திருக்கக்கூடிய பல விடயங்கள் பேச முடியும். ஆனால் இப்பொழுது அதனைத் தொடர்ந்து கூட அந்த வாக்கு வங்கியினை அதிகரிக்க அல்லது அந்த வாக்கு வங்கியினை அதிகரிக்கின்ற செயற்பாடு மாத்திரமில்லாமல் மக்களின் நன்மதிப்பையும் பெற அந்த கட்சி தவறி இருக்கிறது. குறிப்பாக அந்த கட்சி தலைமை அதை தவறி விட்டிருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். அல் ஜசீரா தொலைக்காட்சியிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த கேள்வி பதில்களின் போதும் இது தாக்கம் செலுத்தி இருந்தது. பல்வேறு விடயங்கள் பேசிக்கொள்ள முடியும். அதே நேரத்திலே ஐக்கிய தேசிய கட்சியிலே இருந்திருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் இன்றும் அனைத்து இடங்களிலும், குறிப்பாக இந்து மதம் சார்ந்த பிரதேசங்களிலே அவருடைய பெயரை கூட குறிப்பிட்டு பேசிவிட முடியும். குறிப்பாக மகேஸ்வரன் அவர்கள் செய்திருக்கக்கூடிய சேவைகளையும் நாங்கள் மறந்துவிட முடியாது. இந்த நிலையில் நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் உத்தரவு என்று அறிவிக்கப்படும் என்கின்ற செய்திகளும், புலமை பரிசில் பரீட்சை ஆகஸ்ட் பத்தில் என்கின்ற விடயங்களும், சட்டக்கல்லூரி பரீட்சையிலே மோடியா, மன்னிக்கவும் மோடியினுடைய செய்திகள் இன்றைய காலங்களிலே அதிகளவாக நாங்கள் பார்க்கின்ற செய்திகள். இந்திய பிரதமர் மோடி என்றே விழித்திருக்க வேண்டிய அவருடைய செய்திகள் சார்ந்து பல செய்திகள் பார்க்க முடிகிறது. அதாவது அவருடைய செய்திகளோடு சேர்த்து நாங்கள் மோசடி என்கின்ற விடயங்களை அவ்வாறு தவறாக பார்த்திருக்கின்றோம். சட்டக்கல்லூரி பரீட்சையில் மோசடியா, நாமலுக்கு எதிராக விசாரணை ஆரம்பம் என்கின்ற செய்தியாக அந்த செய்தி பதிவாகி இருக்கிறது. பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ சட்டக்கல்லூரி பரீட்சைக்கு மோசடியாக தோற்றியதாக கூறப்படுகின்ற குற்றச்சாட்டுகள் தொடர்பாக ஆராய்வதாகவும் சொல்லப்பட்டு செய்திகள் நகர்கிறது. இதே நேரத்திலே வரி விதிப்பை எதிர்த்து நிற்பதை விடுத்து அமெரிக்காவுடன் அரசு பேச வேண்டும் என்கின்ற விடயத்தை எதிர்க்கட்சி தலைவர் வலியுறுத்தி இருக்கிறார். வெறுப்புணர்வை வெளிப்படுத்துவதை நிறுத்த வேண்டும் எனவும் அவர் மேலும் வலியுறுத்தி இருக்கிறார். அந்த விடயமே இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவுடன் பேச்சு நடத்துவோம் என தொழில் அமைச்சர் அனில் ஜெயந்த தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்திலே அமெரிக்காவின் புதிய வரி இலங்கைக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்கின்ற செய்திகளும் சொல்லப்பட்டிருக்கிறது. பிரதமர் மோடி இன்று மாலை வருகிறார். நாளை பல முக்கிய நிகழ்வுகளில் அவர் கலந்து கொள்வார் என சொல்லப்படுகிறது. ட்ரம்பின் அதிக வரி இலங்கை மூன்றாவது இடத்தில், முதல் இரண்டு இடங்களிலே கம்போடியா மற்றும் வியட்நாம் இருக்கிறது. இலங்கை இந்தியாவுக்கு இடையிலே பாதுகாப்பு ஒப்பந்தத்துக்கு அனுமதி வழங்கியது யார் என்கின்ற ஒரு கேள்வியோடு செய்தி பார்க்கப்படுகிறது. இந்தியாவுடனான அதாவது இந்தியாவுடனான இந்த ஒப்பந்தம், அதாவது பாதுகாப்பு குறித்த ஒப்பந்தத்தை வரவு செய்யும் இலங்கை குழுவிலே யார் இடம்பெற்றிருந்தனர் என்கின்ற கேள்வி அங்கே எழுப்பப்பட்டிருக்கிறது. தமிழ் தேசிய கட்சிகளுடன் மோடி நாளை சந்திப்பு என்கின்ற செய்திகளும், ஜனாதிபதி அனுரவை தூக்கிலிட வேண்டும் லொஹான் ரத்வத்தை கூறுகிறார் என்கின்ற செய்திகளும் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக லொஹான் ரத்வத்தை யார் என நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் உடனடியாக ஞாபகத்துக்கு வரக்கூடியது அனுராதபுரம் சிறைச்சாலையிலே அவர் நடந்திருக்கக்கூடிய விதம், சிறை கைதிகளை அவர் நடத்தி இருக்கக்கூடிய விதம், அது மிகவும் மனதுக்கு வேதனை கொடுக்கின்ற விடயம். அதனை மீண்டும் விரிவாக ஞாபகப்படுத்த விரும்பவில்லை. அனுராதபுரம் சம்பவத்தோடு தொடர்புடையவராக அவர் இருக்கிறார். அவர் பல்வேறு கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். கிட்டத்தட்ட அவரும் ஒரு விமர்சனத்துக்குரிய அமைச்சராக கடந்த காலங்களில் இருந்திருக்கிறார். குறிப்பாக அவர் தன்னுடைய தனக்கு கிடைத்திருக்கக்கூடிய சலுகைகளை தவறாக பயன்படுத்தியவராக அவர் சொல்லப்படுகிறார். இந்த நிலையிலே ஜனாதிபதியை தூக்கிலிட வேண்டும் என அவர் வலியுறுத்தி தெரிவித்திருக்கிறார். அதாவது கலவரங்கள் தொடர்பாக ஜேவிபி பதில் கூற வேண்டும் எனவும் சொல்லியிருக்கிறார். ஊழல்வாதிகள் கைதாவது, அவருடைய மனைவிகள் கைதாவது தொடர்பாக அவர் காட்டமான கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். தன்னுடைய மனைவியில் கை வைத்தால் தான் என்ன செய்ய வேண்டும் என்பது தனக்கு தெரியும் என அவர் அச்சுறுத்தும் பாணியிலே தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கள் இப்பொழுது அதிகமாக பேசப்படுகிறது. பதிமூன்றை நீக்கி விடுவார்கள், சமஷ்டிக்கு உதவுங்கள், பிரதமர் மோடிக்கு மகஜர் என்கின்ற ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. வேட்புமனுக்கள் நிராகரிப்பு தொடர்பிலே நீதிமன்றத்திலே தீர்ப்பு இன்று என்கின்ற செய்திகளும், மோடியுடனான உடன்படிக்கைகள் இலங்கையின் இருப்பை முற்றாகவே பாதிக்கும் என்கின்ற செய்திகளும் சொல்லப்பட்டிருக்கின்றன. வவுனியா பல்கலைக்கழகத்திலே தமிழ் மாணவர்கள் முற்றாக புறக்கணிப்பு என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. மோடிக்கு சுதந்திர சதுக்கத்தில் நாளை பெறும் வரவேற்பு என்கின்ற செய்திகளும், மோடியுடன் ஒப்பமிடும் உடன்படிக்கைகள் என்ன என்கின்ற செய்திகள் ஒரு கேள்விக்குறியோடு கூடிய செய்திகளும், பிரதமர் மோடியின் வருகை இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் உன்னதமான ஒரு வாய்ப்பென வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் இன்றைய பத்திரிகைகளிலே முக்கியம் வாய்ந்த செய்திகளாக பார்க்கப்படுகிறது. இவை இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். மேலும் பல உப செய்திகள் இருக்கின்றன. அவற்றையும் நாங்கள் இன்றைய தினம் விரிவாக பகுதி பகுதியாக தருவதற்கு நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம். எனவே எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ச்சியாக எங்களோடு இணைந்திருங்க, உங்களுடைய ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை பதிவு செய்யுங்க. மீண்டும் செய்திகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.